இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய அரசியல் வாழ்க்கை ஆரம்பித்த விதம், அதனுடைய தொடர்ச்சி, அதை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் வந்துட்டு முதல் முதலாக வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருடம் வந்துட்டு மாவட்ட வாரிய தேர்தல் அதில் வந்துட்டு போட்டியிடுறாரு. அப்படிங்கிற வந்துட்டு குற்றப்பரம்பரை சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிற முனைப்பில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ரொம்ப முனைப்பு காட்டினார் அந்த தருணம் அது. அப்படி குற்றப்பரம்பரை சட்டத்தினுடைய காரணமாக வந்துட்டு நீதி கட்சி அரசின் மீது உள்ள மீது இருந்த ஒரு வெறுப்புணர்ச்சி வந்து வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து உண்டாக்குச்சு. இதன் பின் தான் வந்துட்டு இந்த சட்டத்தினால் வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருடம் ஆண்டு வந்துட்டு பர்மாவிலிருந்து திரும்பி வர்றாரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தென் தமிழகத்தில் வந்துட்டு அப்படிங்கிற வந்து கா காங்கிரஸ் கட்சியுடைய வளர்ச்சிக்கு வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு உதவுனார். பின்னால் வந்த தேர்தலில் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு முதுகுளத்தூர் தொகுதியில் வந்துட்டு நீதி கட்சிக்கு எதிராக வந்துட்டு எதிர்த்து நின்று வெற்றியும் பெறுறாரு. இதுவே வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா உடைய முதல் தேர்தல் வெற்றியாகும். இந்த வெற்றிக்கு பின்னர் வந்துட்டு தேவர் வந்துட்டு மாவட்ட வாரிய தலைவராக வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்படுறார். அதற்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருடம் வந்துட்டு மாநில தேர்தல் வந்துட்டு நடக்குது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வந்துட்டு நடந்த இந்த மதராச மாகாணத்தில் தேர்தல் வந்துட்டு முதுகுளத்தூர் தொகுதியில் வந்துட்டு தேவர் அவர் வந்துட்டு இளைஞர்கள் வந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்கு உழைக்கும்படி வந்துட்டு ஒரு குரல் கொடுத்தார். அப்படி ஆர்வமுள்ள இளைஞர்களையும் செயல் வீரர்களையும் வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு திரட்டினார். தேவருடைய இந்த செயலை கண்ட அப்பொழுதைய நீதி கட்சி வந்துட்டு பெரும் தலைவலியாக வந்துட்டு நீதி கட்சிக்கு அமைஞ்சது. இதனால வந்துட்டு அந்த அரசாங்கம் வந்துட்டு தேவர் வந்துட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தை விட்டு டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு, பயணிக்கு பிரச்சாரம் செய்ய முடியாத அளவுக்கு வந்துட்டு சட்டங்களை வந்துட்டு முத்துராமலிங்க தேவர்களுக்கு மேலே வந்துட்டு கட்டவிழ்த்து விட்டுச்சு. இருப்பினும் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் வந்துட்டு ராமநாதபுரம் தொகுதியில் வந்துட்டு தேவர் வந்து போட்டியிடுறார். இந்த அரசியல் வளர்ச்சிக்கு கண்டு இவருடைய அரசியல் வளர்ச்சியை கண்டு பயந்து போன ஆங்கிலேய நீதி கட்சியாளர் வந்துட்டு ஒரு பலம் வாய்ந்த ஒரு எதிர்கட்சி வேட்பாளரை நிறுத்தணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போதான் வந்துட்டு ராமநாதபுரம் மன்னரை வந்துட்டு நிறுத்தணும்னு சொல்லிட்டு நீதி கட்சி வந்து முடிவு பண்றாங்க.
ஆனாலும் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அந்த மன்னரையும் எதிர்த்து நின்று ஒரு மாபெரும் வெற்றியை படைக்காரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு. பின் வந்த இந்த தே தேர்தல் வெற்றிக்கு பெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய கட்சி மாகாணத்தில் வந்துட்டு ஆளும் கட்சியாக வந்துட்டு உருவெடுத்தது இந்த காங்கிரஸ் அரசு. அப்பொழுதும் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்துட்டு விலக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருந்தார். ஆனால் பதவியேற்ற அந்த காங்கிரஸ் கட்சி அரசு வந்துட்டு இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தினை வந்துட்டு விலக்கும் என்று தேவர் மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தார். ஆனால் அப்போதைய புது அரசினுடைய முதல்வராக வந்த ராஜகோபாலாச்சாரி அவர்கள் வந்துட்டு அந்த சட்டத்தினை வந்துட்டு நீக்கவே இல்லை. அதனால் வந்துட்டு காங்கிரஸ் கட்சியை விட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் நேதாஜி ஆரம்பித்த பார்வர்டு பிளாக் கட்சியில் வந்துட்டு இணையிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொதுத் தேர்தல் நடக்கு. அதாவது சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒரு இந்திய பொது தேர்தல் வந்துட்டு அப்போ நடக்குது. இதில் வந்துட்டு மத்தியில் வந்து மாநிலத்தில் வந்து காங்கிரஸ் இல்லாத ஆட்சியை வந்துட்டு எடு ஏற்படுத்தி கொண்டு வரணும் அப்படின்னு என்கின்ற முனைப்புடன் வந்துட்டு பார்வர்டு பிளாக் கட்சி வந்துட்டு போட்டிடுச்சு. அப்போ வந்துட்டு லோக்சபா மற்றும் சட்டசபை உறுப்பினருடைய இரண்டு தேர்தலும் வந்துட்டு ஒரே நேரத்தில் வந்துட்டு நடந்துச்சு. இதில் வந்துட்டு அருப்புக்கோட்டையில் வந்துட்டு லோக்சபா தொகுதியிலும் முதுகுளத்தூரில் வந்துட்டு சட்டமன்ற தொகுதியிலும் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு போட்டியிடுறாரு. இரண்டிலுமே வந்துட்டு வெற்றியும் பெறாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதில் வந்துட்டு தேவர் வந்துட்டு லோக்சபா பதவியை வந்துட்டு இருந்து துறந்துட்டு சட்டமன்ற உறுப்பினராக வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு பதவி ஏற்கிறார். அதுக்கப்புறம் மதராச சட்டமன்ற உறுப்பினர் குழுவில் வந்துட்டு அவர்களுக்கு வந்து இடம்பெறாரு. இந்த தேர்தலுக்கு பின்னாடி வந்துட்டு காங்கிரஸ் மதராஸ் சட்டமன்ற தனது வந்துட்டு தனது ஒரு பெரும்பான்மை வந்து இழக்குது. மேலும் தேவர் வந்து கம்யூனிஸ்டுடன் இணைந்து வந்து காங்கிரஸ் அல்லாத ஆட்சியை வந்துட்டு நிறுவவும் முனைந்தார். ஆனால் ஆளுநர் அவர் வந்துட்டு சி ரா சி ராஜகோபாலாச்சாரியார் அவர் வந்துட்டு முதல்வராக நியமித்தார். அதற்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பொது தேர்தல் வந்துட்டு நடக்க வருது. அப்படிங்கிற வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அப்பொழுதும் வந்து பர்மாவில் இருக்கார். அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு தேவர் அவர்கள் வந்துட்டு பர்மாவால் தமிழர்களுடைய அழைப்பின் காரணமாகத்தான் வந்துட்டு இரண்டாம் முறையாக வந்துட்டு பர்மா வந்துட்டு போறாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து. அந்த பர்மாவால் தமிழர்களுடைய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பல்வேறு அரசியல் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் வந்துட்டு பங்கேற்கிறார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அங்கு அவருக்கு வந்துட்டு ஒரு சிறப்பான வரவேற்பும் அளிக்கப்பட்டுச்சு. பின்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் நாள் வந்துட்டு பொது தேர்தலை வந்துட்டு சந்திப்பதற்காக தாயகம் திரும்புகிறார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். காங்கிரஸ் அல்லாத ஆட்சி அமைக்கும் பொருட்டு வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சி வந்து உழைத்து கொண்டிருந்துச்சு. அப்பொழுது வந்து மெட்ராஸ் மாநிலத்தில் வந்துட்டு மாகாணத்தை வந்துட்டு புது பரிணாமமாக காங்கிரஸ் கட்சி வந்துட்டு இரண்டாக உடைஞ்சிச்சு. அப்பொழுது வந்துட்டு ரி ராஜகோபாலாச்சாரியார் அவருடைய தலைமையில் வந்துட்டு காங்கிரஸ் வந்து ரீபாம்டி கமிட்டி என்ற பிரிவில் வந்துட்டு காங்கிரஸ் உடைஞ்சிச்சு. இந்த தேர்தல் இந்த முறை வந்துட்டு தனது முன்னாள் அரசியல் எதிரியான சி ராஜகோபாலாச்சாரி அவர்களோட வந்துட்டு ஒரு அமைதி பே பேரணி பேச்சுவார்த்தை நடத்தினார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதன் காரணமாக வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சியும் காங்கிரஸ் ரீபப்ளிக் கமிட்டி கட்சியினரும் வந்துட்டு காமராசர் தலைமையிலான காங்கிரஸ் கட்சியை வந்துட்டு தோற்கடிக்க தேர்தலில் இணைஞ்சு பணியாற்றினார்கள். இந்த தேர்தலிலும் வந்துட்டு தேவர் வந்து அருப்புக்கோட்டை தொகுதியில் லோக்சபா உறுப்பினராகவும் முதுகுளத்தூர் தொகுதியில் வந்துட்டு சட்டமன்ற போட்டியாளராகவும் போட்டியிட்டார். ஆனால் இந்த முறை வந்துட்டு இரு தொகுதியிலையும் வெற்றி பெற்ற ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு இந்த முறை வந்துட்டு தேவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவே வந்துட்டு பதவி ஏற்கிறார். அதற்கப்புறம் குற்றப்பரம்பரை அப்படிங்கிற சட்டத்தையும் வந்துட்டு நீக்கிறதுக்கு வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு போராடி வெற்றியும் பெறாரு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு அரசியல் வாழ்க்கையில இதுவரை ஒரு தோல்வி கண்டிராத ஒரு தலைவராகவும் வந்துட்டு இப்பொழுதும் திகழ்கிறார். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு லோக்சபா அப்புறம் சட்டசபா இரண்டிலுமே தோ போட்டியிடுவார். அப்பொழுது லோக்சபா சட்டசபா இரண்டில் எது முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையுதோ அந்த இதுக்கு வந்துட்டு தன்னுடைய பதவியை உயர்த்துவார். ஒரு இதுக்கு வந்துட்டு பதவி நீங்குவார். இதுதான் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஒரு நோக்கமாக இருந்துச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.